ஹே ஹாய் கைஸ், இன்னைக்கு fish karahi எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒரு பேனில் நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதை ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கடைசியாக ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க. இப்போ இதை ஆற வச்சு ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே பேனில் அடிஷ்னலாக கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் அரை கிலோ போன்லெஸ் fish ஆட் பண்ணி மீடியம் டு ஹை ஃப்ளேமில் ஒவ்வொரு பக்கமும் ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ ஃப்ரை பண்ண பீசஸை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு பிஞ்ச் ஓமம், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் வெந்தய பொடி ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை அரைச்சி பேஸ்டாக்கி ஆட் பண்ணிக்கலாம். இதை மீடியம் ஃப்ளேமில் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்ததாக நூறு கிராம் யோகர்ட் ஆட் பண்ணி அகைன் இதை எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஓரங்களை உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதில் ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதில் இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த fish பீசஸை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை க்ளோஸ் பண்ணி நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி கிரேவி எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அது வர்ற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ இதில் அரை டீஸ்பூன் பெப்பர், நீளமாக கட் பண்ண ஜிஞ்சர் ஸ்லைசஸ், நீளமாக கட் பண்ண பச்சை மிளகாய், கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட fish karahi ரெடி ஆயிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.